msbaskar ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். நடிகராவதற்கு முன்னால் பல திரைப்படங்களில் டப்பிங் கலைஞராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர் அவ்வப்போது சிறு சிறு கதாபாத்திரங்களில் சில திரைப்படங்களில் நடித்தும் இருந்தார். அப்போது கேப்டன் vijayakanth கதாநாயகனாக நடித்த எங்கள் அண்ணா திரைப்படத்தில் அசல் குடிகாரனைப் போலவே ஒரு காமெடி காட்சியில் கலக்கியிருந்த msbaskar தொடர்ந்து vijayakanthுடன் இணைந்து நிறைஞ்ச மனசு, கஜேந்திரா, தர்மபுரி, பேரரசு போன்ற திரைப்படங்களில் நடித்தும் இருந்தார். அந்த காலகட்டத்தில் நடிகர் சங்க உறுப்பினர் அட்டை இல்லாமல் நடித்துக் கொண்டிருந்தவருக்கு அந்த அட்டையை வாங்குவதற்கு போதுமான பண வசதி இல்லையாம். இதை பற்றி அப்போதைய நடிகர் சங்க தலைவராக இருந்த கேப்டன் vijayakanthிடம் சொல்லும் போது எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் ms பாஸ்கருக்கு அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கி கொடுத்திருக்கிறார். ms பாஸ்கருக்கு மட்டுமல்ல, அவரை போல பல நலிந்த கலைஞர்களுக்கும் அந்த அட்டையை வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த உறுப்பினர் அட்டையை நடிகர் சங்கத்திற்கு திருப்பி கொடுத்தால் பல லட்சம் ரூபாய் பணம் எங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு பெரிய வாழ்நாள் உதவியை கேப்டன் vijayakanth ஒரு நொடி கூட யோசிக்காமல் எங்களுக்கு செய்து கொடுத்தார் என கண்ணீர் மல்க ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார் msbaskar. நடிகர் pasupathy தமிழ் சினிமாவில் எந்த கதாபாத்திரத்தில் நடித்தாலும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து நம்மை மகிழ்விக்கும் ஒரு கலைஞன். 1969ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். சினிமா மீதிருந்த ஆர்வம் காரணமாக கூத்துப்பட்டறையில் இணைந்து நாடகங்களில் நடிக்க ஆரம்பிக்கிறார். இவரின் நடிப்பு திறமையை அறிந்த நாசர் பசுபதியை கமலஹாசனிடம் அறிமுகம் செய்து வைக்க கமலஹாசனின் வரலாற்று திரைப்படமான மருதநாயகம் திரைப்படத்தில் இவருக்கு முக்கிய கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தார் கமலஹாசன். எதிர்பாராத விதமாக pasupathy வில்லனாக நடித்திருந்த அந்த திரைப்படம் வெளியாகாவிட்டாலும் பார்த்திபனின் ஹவுஸ்ஃபுல் திரைப்படத்தின் மூலம் தனது திரை பயணத்தை தொடங்கி தொடர்ந்து சுல்லான், அருள், தூள் போன்ற படங்களில் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் கமலஹாசனின் விருமாண்டி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த வில்லன் எனும் அங்கீகாரத்தை பெற்றார். ஒரு குணச்சித்திர நடிகராக குசேலன், சார்பட்டா பரம்பரை, தங்கலான் போன்ற திரைப்படங்களில் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து நடித்திருந்த பசுபதியை இன்னமும் திரையுலகம் முழுமையாக பயன்படுத்தவில்லையோ என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துதான் வருகிறது. munishkanth ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியைச் சேர்ந்தவர். சினிமா ஆசைகளோடு சென்னைக்கு வந்து 12 ஆண்டு காலம் ஒரு நடிகராக வேண்டும் என்பதற்காக போராடி இருக்கிறார். அந்த வாய்ப்பு அவருக்கு எளிதில் கிட்டவில்லை. அதன் காரணமாக பல வேலைகளை செய்ய தொடங்கியவர் ஹோட்டல்களில் எச்சியலை எடுக்கும் வேலை தொடங்கி கோயம்பேடு மார்க்கெட்டில் மூடை சுமக்கும் வேலை என அனைத்தையும் பார்த்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஊதாரித்தனமாக இவர் சென்னையில் சுற்றித் திரிவதாக நினைத்து இவரது குடும்பத்தினர் அவமானப்படுத்தி வீட்டை விட்டே துரத்தி விட்டார்களாம். எப்படியாவது சினிமாவில் சாதித்து விட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு போராடியவர் 12 ஆண்டுகளுக்கு பிறகே munishkanth என்ற கதாபாத்திரத்தில் முண்டாசுப்பட்டி திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்திற்கு முன்பு அடியாள் கதாபாத்திரங்கள் மற்றும் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்த munishkanth அந்த படம் வெளியான பிறகு தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்றார். தன்னம்பிக்கையோடு போராடி 40 வயதில் திருமணம் செய்து கொண்டு வெற்றி பெற்ற munishkanth எங்கு அவமானப்பட்டு வந்தாரோ அந்த ஊரின் அடையாளமாக தற்போது திகழ்ந்து வருகிறார்.